Hi friends, welcome to Sri Lakshmi Tex. நம்ம கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குனாக்கா சேலம் மாவட்டம் ஆட்டையாம்பட்டிங்க. ஆட்டையாம்பட்டி பஸ் ஸ்டாண்ட் வந்து ராசிபுரம் மெயின் ரோட்டில் ராமலிங்க ஆஸ்பத்திரிலேருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். இன்றைக்கி பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா புட்டா எம்போஸ் சாரீங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பது டீனியர் நூற்றி பத்து கரிஷ்மாவில் ஓட்டினது. சாஃப்ட் சில்க் டைப்லேயே இருக்கும். சாரீ நல்லா சூப்பராகவே இருக்கும். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். குவாலிட்டியான சாரீ, ஃப்ரெஷ் பீஸ் தான், நார்மல் வாஷ் தான். என்ன ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். ஒரு சாரீ வேணும்னா கூட வேர்ல்டு அளவில் போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டல் கலர், நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தேன் கலரில் மெரூன் கலர், மெரூன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துருங்க. பார்டருமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கோட கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எம்போஸ் டிசைன் வந்துடும். கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து saree full and full line by line saree full and full உங்களுக்கு இந்த ஒர்க் வந்துடும். வித் எம்போஸ் டிசைனும் வந்துடும். பார்டருக்கும் நல்ல ஒரு பிங்க் காப்பர் ஜரிகை ஒர்க்கும் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த புட்டா ஒர்க் ஜரிகை ஒர்க் வந்துருங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. செம்ம சூப்பரான ஆஃபரு, குவாலிட்டியான சாரீ, ஃப்ரெஷ் பீஸ் தான். வெறும் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இப்போ காமிக்கிற சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் தான். இதுவுமே ஒரு double shading navy blue colour. முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கிரீன் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பிளவுஸு கான்ட்ராஸ்ட்ல வந்துடும். எம்போஸ் டிசைன் வித் கைக்கு பார்டர் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா பார்டர்ல மயில் டிசைன் வந்துடும். மயில் டிசைன் போட்டு வந்துடும். இது உள் சுத்துங்க. Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் வெறும் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தான். ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறதுல உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மயில் டிசைன் வரும். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரியில் ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நாங்கள் சாரீ அவைலபிள் சொன்ன வாட்டி நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கனாக்கா உங்களுக்கு அமௌண்ட் டீட்டெயில் சொல்லுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கடல் ப்ளூ கலர், லைட் கடல் ப்ளூ கலர். முந்தி நல்ல ஒரு லாவெண்டர் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. இதுலேயுமே மயில் டிசைன் நல்ல ஒரு பெரிய மயில் டிசைனாக கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் கான்ட்ராஸ்ட்டு கைக்கு கரை வந்துடும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி leaf design with emboss design வந்துடும். Saree full and full ஜரிகை ஒர்க் வந்துடும். நீங்கள் ஃபுல் அட்ரஸ் அனுப்பும்போது உங்கள் பேர், பின்கோடு, ஃபோன் நம்பர் கட்டாயம் அனுப்பிவிடுங்க. அட்ரஸ் அனுப்பும்போதே அனுப்பிவிட்டால் தான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் ஃபோன் நம்பரே அனுப்ப மாட்டேங்கிறீங்க. அதனால அட்ரஸ் அனுப்பும்போதே ஃபோன் நம்பர் அனுப்புங்க. கொரியர்காரங்க உங்களுக்கு பார்சல் கொண்டு வரும்போது ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ணுற மாதிரி நம்பர் அனுப்புங்க. ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். இது ஒரு க்ரீன் கலர் சாரீ.
எல்லாமே different different colour, single single piece தான் இருக்கு. நல்ல ஒரு சூப்பரான டிசைன்ல கொடுத்துருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் எம்போஸ் டிசைன் வித் ஜரிகை ஒர்க் வந்துடும் பார்டருக்கு. இது உள் சுத்துங்க. Saree full and full one by one புட்டா ஜரிகை ஒர்க்கு வித் எம்போஸ் டிசைன் வந்துடும். உங்களுக்கு வீடியோலேயே கிட்டத்தட்ட இருபது சாரீஸ் ஓப்பன் பண்ணியே காமிக்கிறோம். நீங்கள் அதில் பொறுமையாக சூஸ் பண்ணி கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இது ஒரு கோல்டு வித்து பிங்க் கலர் ஷேடிங்கில் டபுள் ஷேடிங் கலர். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு dark pink full and full ஜரிகை work. Blouse பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்துங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வித் இந்த ஜரிகை ஒர்க்கு பிங்க் காப்பர்லேயே வந்துடும். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் வெறும் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் ஒன்லி. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாமல் குயிக்காக ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு கிடைக்காது. நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் சாரீ டைப்லேயே புட்டா ஜரிகை ஒர்க்கு, எம்போஸ் டிசைன் ஒர்க். இது பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர் ஷேடிங். இதுவுமே டபுள் ஷேடு கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு மாம்பழ கலரில் full and full mango design போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். ப்ளவுஸு எம்போஸ் டிசைன் வித் கைக்கு கரை கான்ட்ராஸ்ட் வந்துடும். சாரீ இது உள் சுத்து. Saree full and full line by line உங்களுக்கு இந்த ஃப்ளவர் டிசைன் மாறி மாறி ஒன் பை ஒன் டிசைன் வந்துடும். எம்போஸ் டிசைனும் வந்துடும். நல்ல ஒரு டபுள் ஷேடிங் சாரீ கலர் பார்த்தீங்கன்னாக்கா கான்ட்ராஸ்ட்டும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். வெறும் ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரீ வேணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ரெண்டு மூணு சாரீ வேணும் அப்படின்னா கூட தாராளமாக வாங்கிக்கலாம். இது ஆனந்தா colour with double shading colour. இல்லை மோஸ்ட்லி எல்லாம் டபுள் ஷேடிங் தான் வரும். சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே நல்லாயிருக்கும். முந்தி நல்ல ஒரு டார்க் பிங்க்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். ஒன் பை ஒன் லைன் வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை work. Blouse emboss design with border வந்துடும். இது உள் சுத்து. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எம்போஸ் டிசைன் வித் இந்த புட்டா ஜரிகை work saree full and full வந்துடும். நல்ல ஒரு டபுள் ஷேடிங் கலர் சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். எல்லாருமே தாராளமாக வியர் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். சாரீ நல்ல குவாலிட்டியாக ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Pink colour.
முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலரில் கிரே வித் நேவி ப்ளூ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. பார்டர் பார்த்தீங்கன்னா மேல் பக்கம் இந்த இந்த மாதிரி கொஞ்சம் டிசைனாக வந்துடும். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன் வந்துடும். கொஞ்சம் பெரிய பூவாக வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா எம்போஸ் டிசைன் வித்து ஜரி கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைன் வித்து இந்த flower design one by one வந்துடும். வித் எம்போஸ் டிசைனும் வந்துடும். குட்டி குட்டி எம்போஸ் டிசைன் வந்துடும். இன்னும் நிறைய ஆஃபர் சாரீஸ் நாங்கள் போட்டுட்ருக்கோங்க. ஃபஸ்ட்டு கமெண்டில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அனுப்பியிருக்கோம். புதுசாக பார்க்குறவங்க ஜாயின் பண்ணாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியும் வந்து சாரீஸ் ஆஃபர் சாரீஸ் ஃபோட்டோ வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனோடையே சென்ட் பண்ணுவோம். அதுலேருந்து சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். இது ஒரு பாசி பச்சை கலர், இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி மாம்பழ கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work. Blouse contrast emboss design with கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த flower design one by one full and full வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான குவாலிட்டியான சாரீ சூப்பர் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த விலைக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ். இது ராணி பிங்க்கு, நல்ல ஒரு dark pink colour double shading. இந்த சாரியுமே டபுள் ஷேடிங் தான். முந்தி நல்ல ஒரு கிரீன் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை work. Blouse emboss design with கைக்கு கரை வந்துருங்க. இந்த சாரியிலுமே பார்த்தீங்கன்னா பார்டரில் மயில் டிசைன் வந்துடும். பார்டரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மயில் போட்ட மாதிரி டிசைன் வந்துடும். இது உள் சுத்து. உள் சுத்து பார்த்தீங்கன்னாக்கா எம்போஸ் டிசைன் கொஞ்சம் ஒரு உள் சுத்துக்கு மட்டும் வரும். சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த புட்டா ஜரிகை ஒர்க் வந்துடும். லைன் பை லைன் புட்டா ஜரிகை ஒர்க்கு வித்து எம்போஸ் டிசைன் வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் சூப்பராக இருக்கும். ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கிடைக்கலாம். நல்லா ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். டபுள் ஷேடிங்கோட முந்தியே நல்லா ஒரு கிராண்ட் லுக்கில் கொடுத்துருக்கோம். இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லோ கலர். முந்தி நல்ல ஒரு ரெட் கலரில் full and full one by one design ஜரிகை work வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பிங்க் காப்பர்லேயே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸ் எம்போஸ் டிசைன் வித் கைக்கு கரை வந்துடும். ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த flower design one by one saree full and full வந்துடும். பார்டருக்கும் ஜரிகை ஒர்க் வந்துடும்.
வீடியோவில் எல்லா சாரியுமே ஓப்பன் பண்ணியே காமிச்சிருக்கோம். நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு கூட சாரியை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது ஒரு லாவெண்டர் கலர் டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்லேயே வந்துருங்க. எம்போஸ் டிசைன் வித் கைக்கு கரை வந்துடும். இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த line by line design work வந்துடும். புட்டா ஜரிகை ஒர்க்கு. ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். மீதி ஏதாவது டீட்டெயில் தெரியணும் அப்படின்னாக்கா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில் அனுப்புவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு grey with lavender colour mixed double shading colour. ஒரு டிஃப்ரெண்ட்டாக கலர் கொண்டு வந்திருக்கோங்க. டிசைனுமே நல்லா சூப்பர் சூப்பர் டிசைனாக கொண்டு வந்திருக்கோம். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் காப்பர் ஜரிகை ஒர்க்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க் வந்துடும். லாவெண்டர் கலர்லேயே நல்லா ஒரு டார்க் லாவெண்டர். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full emboss design with one by one இந்த ஜரிகை புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அவைலபிள் டீட்டெயில் அனுப்புவோம். அவைலபிள் டீட்டெயில் அனுப்பினோடனே உங்களுடைய ஃபுல் அட்ரஸ் அனுப்புனீங்கனாக்கா அமௌண்ட் டீட்டெயில் அனுப்புவோம். அமௌண்ட் டீட்டெயில் அனுப்பிட்ட உடனே நீங்கள் அமௌண்ட் போட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும். இதுவும் லாவெண்டர் கலர் டபுள் ஷேடிங்கு. நாவப்பழ கலர் சாரி டபுள் ஷேடிங் கொடுக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்ஸோனா க்ரீன் கலர் மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ரெக்ஸோனா க்ரீன் தான். இதில் பார்த்தீங்கன்னா பார்டரில் மயில் டிசைன் வரும், டபுள் மயில் வரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு. இது உள் சுத்து. Saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். சாரீ நல்லா சாஃப்டாகவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். வியர் பண்ணிங்கன்னா ஃபங்க்ஷனுக்குலாம் நீட்டாக கட்டி போகலாம், சூப்பராக இருக்கும். இதில் எல்லாமே ஒரு மீடியம் பார்டர் தான் இருக்கும் ஜரிகை ஒர்க்கு. இந்த சாரீ வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க.
நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்தா கலருமே இதுவுமே டபுள் ஷேடிங் கொடுக்கும். சாரி நல்லா சாஃப்டாக சூப்பராகவே இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலர்ல கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. Full and full double design வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். Blouse contrast emboss design with கைக்கார வந்துடும். இது உள் சுத்து saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு லைன் பை லைன் வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க்கு கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட ஒரு சாரி வேணும்னா கூட யார் வேணா வாங்கிக்கலாம். மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுறோம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு கனகாமர கலர். இதுவுமே டபுள் ஷேடிங் கலர், நல்ல ஒரு பிங்க் மிக்சடாக இருக்கும். Saree full and full super ஒர்க்காக கொடுத்துருக்கோம். டிசைன்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன்லாம் இருக்குங்க. முந்தி பார்த்தீங்கன்னா கிரே வித் ப்ளூ டபுள் காம்பினேஷனில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு. ப்ளவுஸு கான்ட்ராஸ்ட் வந்துடும். இது சுத்து saree full and full emboss design with புட்டா ஜரிகை work, leaf design with flower design one by one design வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு குட்டி பார்டர் மேலே கொடுத்துருக்கோம். கீழே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பெரிய பூ போட்டு குட்டி பார்டராக கொடுத்துருக்கோம். வீடியோவிலே பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோங்க. எந்த சாரி வேணுமோ சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு சாரி வேணும்னா கூட கொரியர் போட்டுக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சுமதி கலர், சுமதி ஆனந்தா கலர் மாதிரி இருக்கும். வீடியோக்கு ஒரு சில கலர் மட்டும் கொஞ்சம் சேஞ்சிங்காக தெரியும். மற்றபடி சாரி நேரில் சூப்பராகவே இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமரம் வித் பிங்க் காம்பினேஷன்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், சுத்து saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு வந்துடும். பார்டருக்குமே ஜரிகை ஒர்க் வந்துருங்க. சாரி நல்லா சூப்பர் டிசைன், சூப்பர் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப ஆஃபர் ப்ரைஸ் ஜஸ்ட் ஐநூத்தி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். ஒரு சாரி வேணும்னாலும் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் சாரி பார்த்தீங்கன்னா நாவப்பழ கலர் சாரி. இதுவுமே டபுள் காம்பினேஷன், கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல டபுள் டிசைன்ல கொடுத்துருக்கோம். முந்தி பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட், இது ஒரு சுத்து saree full and full emboss design with இந்த புட்டா ஜரிகை ஒர்க்கு ஒன் பை ஒன் வந்துடும். நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன், டிசைனுமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனாக கொண்டு வந்திருக்கோங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. சாஃப்ட் சில்க் சாரி மாதிரியே இருக்கும். புட்டா எம்போஸ் சாரி, ஐம்பது டீனியர் சாரி சூப்பராக இருக்கும். வியர் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இது ஆனந்தா கலர், இதுவுமே டபுள் ஷேடிங். மோஸ்ட்லி இந்த சாரி கலெக்ஷன்ல எல்லா சாரியுமே டபுள் ஷேடிங் கலர் வந்துடும். முந்தி நல்ல ஒரு மைல்டு ஆரஞ்சு கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், சுத்து saree full and full emboss design with இந்த leaf flower design one by one வந்துடும். பார்டர் மேல் பக்கம் ஒரு குட்டி பார்டரா கொடுத்துருக்கோம். கீழ் பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன் போட்டு கொஞ்சம் பெரிய பார்டரா இருக்கும் நார்மல் சைஸ்ல. எந்த சாரி வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி தாராளமாக வாங்கிக்கலாம். ஒரு சாரி வேணும்னா கூட கொரியர் போட்டுக்கலாங்க. இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஹாஃப் ஒயிட் சாரி. இது பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர். பார்டருமே நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கோம். சாரி நல்லா சூப்பராகவே இருக்கும் கலர் காம்பினேஷன். அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா ஒரு ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. உங்க நேமும் ஃபோன் நம்பர் கட்டாயம் தேவை. நிறைய பேர் அனுப்ப மாட்டேங்கிறீங்க, அதனால தான் சொல்கிறோம். முந்தி நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டு கிரே கலர்ல பிளவுஸ் கான்ட்ராஸ்ட்டு சுத்து saree full and full emboss design with leaf design flower design one by one வந்துடும். பார்டருக்குமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். கட்டாயம் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக வேணுங்க. மேல் பக்கம் குட்டி பார்டர், கீழ் பக்கம் ஒரு பெரிய பார்டர் ஃப்ளவர் டிசைனோட வந்துடும். பிங்க் கப்பர் ஜரிகை ஒர்க்லேயே பார்டர் வந்து ஜரிகை ஒர்க் வந்துடும். இந்த சாரி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா pink colour saree. Pink colour இதுவுமே double shading colour, border contrast வந்துடும். அட்ரஸ் அனுப்பணும்னா ஃபுல் அட்ரஸ் அனுப்புங்க. கட்டாயம் பேரு, பின்கோடு, ஃபோன் நம்பர் கட்டாயம் கட்டாயம் அனுப்பி விடுங்க. இந்த முந்தி கலர் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மைல்டு ஆனந்தா கலர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரிகை ஒர்க்கு, பிளவுஸ் கான்ட்ராஸ்ட், இது சுத்து saree full and full emboss design with இந்த குட்டி குட்டி ஃப்ளவர் டிசைன் ஜரிகை ஒர்க்கோடய ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்துடும். பார்டருமே நல்ல ஒரு ஜரிகை ஒர்க் கொடுத்துருக்கோம். மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டரா இருக்கும். கீழ் பக்கம் டபுள் டிசைன் பார்டர்லேயே மாங்காய் பூ போட்டு ஒரு குட்டி பார்டரா கொடுத்துருக்கோம். ஒரு சாரி வேணும்னா கூட ஏழு டாலர் போட்டுக்கலாங்க. மேலும் டீட்டெயில் தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரியாத வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, நம்ம ரிப்ளை பண்ணுறோம். நெக்ஸ்ட் கடைசியாக சாரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாரி ரொம்ப ரொம்ப ஆஃபராக கொடுக்குறோம். பல்லாக்கு டிசைன் வந்துடும். பார்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா கோல்டன் ஜரிகை ஒர்க்கில் பல்லாக்கு டிசைன், முந்திக்கு ஜரிகை ஒர்க் வந்துடும். நம்ம கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி இல்லை, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு சாரி சென்ட் பண்ணீங்கன்னா அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அவைலபிள் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே அமௌண்ட் டீட்டெயில், அதாவது அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். அமௌண்ட் டீட்டெயில்ஸ் சொன்னோடனே நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஆர்டர் கன்ஃபார்ம் ஆகும்.
இது பார்த்தீங்கன்னா saree full and full emboss design வந்துடும். நல்ல ஒரு பாட்டில் கிரீன் கலர்ல emboss design saree full and full double shading கொடுக்கும். பார்டர் நேவி ப்ளூ கலர்லயே இருக்கும். ஜரிகை ஒர்க்கோடய வந்துடும். பல்லாக்கு டிசைன் வித் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பார்டரா ஜரிகை ஒர்க் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலர்ல ஜரிகை ஒர்க், கோல்டன் ஜரி. நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். ஒரு saree மட்டும்தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஐநூறு பிளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் வந்துடும். மேல் பக்கம் ஒரு குட்டி கரையா கொடுத்துருக்கோம் ஜரிகை ஒர்க்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் காட்டின சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். வெறும் ஐநூற்றி எண்பது ப்ளஸ் கொரியர் சார்ஜ் மட்டும்தான். இப்போ காட்டின சாரீஸ் எல்லாமே நார்மல் வாஷ் தான். நல்லா ஒரு சாஃப்ட் சில்க் டைப்லேயே இருக்கும். புட்டா எம்போஸ் சாரீ சூப்பராக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல லிங்க் வச்சிருக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுறோம். நீங்கள் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நிறைய ஆஃபர் சாரீஸ் போடுவோம், ஃபோட்டோஸ் அனுப்புவோம். நீங்கள் அதுல இருந்து கூட சூஸ் பண்ணி தாராளமாக ஒரு சாரீ வேணும்னா கூட வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.